காரைக்கால் அம்மையார் ஆலய மாங்கனி விழாவின் முக்கிய நிகழ்வான கலை நிகழ்ச்சிகளானது நடைபெற்று வருகின்றது. இயல் இசை நாடக கலைஞர்கள் கலை நிகழ்ச்சியினை நடத்தி வருகின்றனர். இதில் இங்கிலாந்திலிருந்து அனந்திதா வெங்கட்ராமன் குழுவினரின் வாய்ப்பாட்டு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு இசை கச்சேரியை கண்டுகளித்தனர்.
நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம்.